வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. ஸோ நடுவு நிலைமை அதிகாரம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து பிறர் செய்யக்கூடிய ஒரு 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 வேலையை அவருடைய ஆட்டிடியூடை ஜட்ஜ் பண்ணும்போது நாம் எப்படி வந்து சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல் நேராக இருக்கணும்னு சொல்லிட்டு வள்ளுவர் அடுத்ததாக இந்த அத்தி அதிகாரத்தை வச்சிருக்காரு, அடக்கமுடைமை. அடக்கமுடைமை அதிகாரத்தில் ஏன் அதுக்கு பின்னாடி இது வைக்கணும்? ஏன்னா அடக்கமுடைமைங்கிற அதிகாரத்துடைய முக்கியமான கிரைட்டீரியா, நீ எப்படி வெளியில இருக்கவங்கள ஜட்ஜ் பண்றியோ அது மாதிரி உனக்கு உன்னை ஜட்ஜ் பண்ணிக்க தெரியுமா, உன்னுடைய ஆழத்தை உன்னுடைய உள்ளத்தை ஜட்ஜ் பண்ணிக்க தெரியுமா, தெரிஞ்சவன் தான் அடக்கமுடையவன் இல்லையா? ஸோ அதனால அவுட் அவுட் சைட் ஃபோக்கஸ்லேருந்து ஃபோக்கஸை இன்சைடுக்கு மாத்துறாங்க. ஸோ நடுநிலைமைக்கு அடுத்த அதிகாரம் வந்து அடக்கமுடைமை. இந்த அதிகாரத்துடைய முதல் குறளை அவர் இப்படி ஆரம்பிக்கிறார்: அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். பெரும்பாலும் பள்ளியில் படித்த ஒரு குறள் தான், ஞாபகம் இருக்கிற ஒரு குறள் தான். அடக் மிக எளிமையான பொருளும் கூட. அடக்கம் வந்து தேவர்கள் ஒருவனாக உன்னை ஆக்கும், அடங்காமை வந்து ஆறு இருள் வைத்துவிடும், மீட்க முடியாத நரகத்துயரில் உன்னை ஆழ்த்துவிடும். ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் இந்த அதிகாரத்தில் அவர் அடக்கம்னு எதை சொல்றார், எதை அடக்கம்னு சொல்றார் அப்படின்னா, ஒரு முதல் வாசிப்பில் நமக்கு ஒரு குழப்பம் வர்ற அளவுக்கு அதில் ரெண்டு பொருள் இருக்கு. பெரும்பாலும் நம்ம அடக் ரெண்டு பொருள்னு எதை சொல்றேன்னா, ஒன்று அடக்கம்னு சொல்லக்கூடியது பெரும்பாலும் பணிவு. அதாவது நாம் என்ன விஷயங்களை சாதித்திருந்தாலும், எத்தனை நாம் எவ்வளவு கற்றிருந்தாலும், எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும், அழகாக இருந்தாலும், அதெல்லாம் எந்த குவாலிட்டியில் நம்ம பெரிய ஆளாக இருந்தாலும் அதையெல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாமல், தன் நம்மளை முன்னிறுத்தி கொள்ளாமல், பணிவோடு அடங்கி அடங்கிய சொற்களோடு அடங்கிய ஆட்டிடியூடோடு இருப்பது இல்லையா? அதுதான் அந்த பணிவுங்கிற ஆட்டிடியூடு தான் வந்து அடக்கம். அதுதான் சில குறள் நிலையும் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது, அந்த குறள்லையும் அப்படி மிக பெரியதாக தன்னை வீங்கிக் கொள்ளாமல் மிகச் சுருக்கமாக காட்டிக்கொள்பவனுடைய அவனுடைய உண்மையான அவனுடைய அடக்கம் வந்து உண்மையிலே மிகப்பெரியது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த இடத்துல அது பணிதலை மீன் பண்ணுது. ஆனால் இதுக்கு அடுத்த குறள்லேயே பார்த்தீங்கன்னா ஒருமையுள் ஐந்து அடக்கல் சொல்லி, ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் அப்படின்னு சொல்லி ஐந்து புலன்களையும் அடக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு புலன் அடக்கத்தை சொல்றாரா? புலனடக்கத்தை சொல்ல சொல்லக்கூடிய குறள்களே ரெண்டு மூணு குறள்கள் இருக்கு. இதே இதுல தான் வந்து நாவனுடைய யாகாவராயினும் நாகாக்கவும் இதே அதிகாரத்தில் உள்ள குறள் தான். அப்போ புலன் அடக்கத்தை சொல்றாரா இல்லை அடக்கம்னு சொல்லி பணிதலை சொல்றாரா? அப்படி அவர் ரெண்டையும் சொல்றார். அவர் வந்து ஒன்று ஒன்றுடைய பலன் அப்படின்னு சொல்றார்.
புலன் அடக்கம் எப்படி இது நீ அச்சீவ் பண்ண வேண்டிய ரிசல்ட் வந்து அடக்கம், அதாவது பணிவு. ஆனால் அதை நேரடியாக அச்சீவ் பண்ண முடியாது. பணிந்து இருப்பதுங்கிறது எப்படி? பணிவோடு இருக்கணும்னு சும்மா சொல்லிடலாம், ஓகே நாளிலிருந்து நீ பணிவோடு இருக்கணும். எப்படி அப்படின்னா, உன்னுடைய ஐந்து பொறிகளின் மேலும், ஞான இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கண், காது, மூக்கு, வாய், நம்முடைய ஐம்புலன்களின் மேலும் நமக்கு எவ்வளவு கட்டுப்பாடு இருக்கு, அந்த அந்த புலன்களை நம்மளால் அடக்கி இருக்க முடிகிறதா? அங்கிருந்து தான், ஏன்னா அந்த புலன்கள் தான் உள்ள போய் இன்புட்டை கொடுத்து கொடுத்து நம்முடைய அகந்தையை மிக பெரிதா, நம்முடைய மனத்தை மிகப்பெரிய அகந்தையாக உருவாக்கி, நீ நீ என்னெல்லாம் சாதிச்சிருக்க தெரியுமா அப்படின்னு நம்மளை நம்மளை உருவாக்க, அந்த இமேஜை நமக்குள்ள உருவாக்குறது அந்த புலன்கள் தான். அந்த புலன்கள் மேலே உனக்கு கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னா அது இவென்ச்சுவலி என்ன கிரியேட் பண்ணும் அப்படின்னா, அது கிரியேட் பண்றது அடக்கம், அந் பணிவு. அந்த பணிவு இருந்தா உனக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அது உள்ள டீட்டெயில்ஸ்ல அதை எப்படி அச்சீவ் பண்றது அப்படின்னு கேட்டா, புலனடக்கத்திலிருந்து உன்னுடைய உன்னுடைய ஐந்து புலன்கள் மேலும் உனக்கு அடக்கம். நீ தவறானதை பார்க்கக்கூடாதுன்னா உன் கண்ணு பார்க்கக்கூடாது, தவறானதை கேட்கக்கூடாதுன்னா உன் காது கேட்கக்கூடாது, சுவைக்கக்கூடாதுன்னா நாக்கு சுவைக்கக்கூடாது. உன்னால் அந்த புலன்களிலிருந்து ஒரு படி தள்ளி இருக்க முடியுமா? உன்னால் அந்த புலன்களின் மேல ஆட்சி செய்ய முடியுமா? இல்லை புலன்கள் உன்னை ஆட்சி செய்கிறது? அந்த டிஃபரன்ஸ் தான் பின்னாடி வரப்போகுது. ஆனால் அதனுடைய முதல் குறள்ல அவர் வெறும் பலனை மட்டும்தான் சொல்றார். அடக்கம் ஆறிருள் அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும். சரி, இதுல அமரர் ஆறிருள் இந்த ரெண்டையும் வந்து நம்ம நம்ம வந்து தேவர்களாகவும் சொல்லலாம், மறுபிறப்பின் பயன்களாக சொல்லலாம், இல்லை ம மறுபிறப்பில் நரகத்தில் விழுவோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது மறுபிறப்புக்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. அமரர் என்பவர்கள், அமர வாழ்வுங்கிறது முடியாத வாழ்வு, நீங்காத வாழ்வு இல்லையா? அது வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வு. அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வை ஒருவன் அடக்கத்தின் மூலமாக வாழலாம் சொல்றார். புலன்களின் மேல், தன்னுடைய புலன்களின் மேல் கட்டுப்பாடு கொண்ட அடக்கமுடைய ஒருவன் மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம். அதுதான் அமரருள் உய்க்கும். அடங்காமை ஆறு. ஆனா அதே இது நீ அந்த புலன்கள் மேல கண்ட்ரோல் இல்லாம உன்னுடைய அகந்தையை பெருக விட்டு வென்றால் அது ஆறிருள் வைத்து விடும். அது ஆறிருள்ங்கிறது ஒரு பிறவிக்கு மட்டுமல்ல, அது ஒரு சைக்கிள். ஏன்னா ஒரு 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 தவறு அது அடுத்த கட்டத்தில் இன்னும் பெரிய தவறாக மாறும், மிகப்பெரிய தவறுகளாக மாறும். அது வந்து வழி வழியாக போகக்கூடிய உன்னை வந்து மீளா துயரில் ஆழ்த்தக்கூடியது. அதனால தான் அது வந்து அது அது ஒரு காம்பவுண்டிங் எஃபெக்ட் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அதை வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார், ஆறுகள் வைத்து விடும். ரெண்டு டேஞ்சர். ஒரு பக்கம் நீ நல்ல முடிவுகளை எடுத்து உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுன்னா அமர வாழ்வு காத்திருக்கிறது. ஆனால் அதே இது ஸ்லிப் ஆயிட்டேன்னா நரக வாழ்வு காத்திருக்கிறது, பல அடிகளுக்கு கீழே இருக்கிறது. அப்படிதான் சொல்லி இந்த அதிகாரத்தை துவக்குகிறார். எப்படி ப்ரொசீட் பண்றாருன்னு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம்.